மகளை ஆண்டவர் பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்கும்படியாக ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஊழியர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. மார்ட்டின் பிரதரை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கொடுத்ததான மனைவி பிள்ளைகளுக்காய் கடைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவர் தாமே எல்லா கடன்களையும் மாற்றி ஆசீர்வாதம் தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. வந்திருக்கிற பிரதருக்காய் ஸ்தோத்திரம். பிரதரை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. காரியங்கள் எல்லாம் கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளும்படியாக ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த நிகில்காய் ஸ்தோத்திரம். நீங்களே பொறுப்படுத்தி நடத்துவீராக கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். அந்த புதிய கல்வி ஆண்டை கர்த்தர் மகனுக்கு ஆசீர்வதிப்பீராக. அந்த தேவையெல்லாம் சந்தித்து கர்த்தர் தாமே ஃபீஸ் கட்டும்படியான தேவையெல்லாம் பரலோக தேவ உதவி செய்யும்படியாக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. சிபாஸ்டருக்காய், ஸ்வீட்டிக்காய், ஜோயலுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளை பொறுப்படுத்தி நடத்தும்படியாக ஸ்தோத்திரிக்கிறோம். சகோதரர் நல்ல வேலை தரும்படியாக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. பிள்ளைகள் படிக்கிறதான படிப்பெல்லாம் கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்தும்படியாக ஸ்தோத்திரிக்கிறோம். சாமுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பாப்பாக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பாப்பா நல்ல சுகம் தரும்படியாக ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த மகளை கர்த்தர் குணமாக்குவீராக, ஆசீர்வதிப்பீராக. குடும்பத்தின் எல்லா தேவைகளை சந்திப்பீராக. கர்த்தருடைய கிருபை வெளிப்படும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. ஆபிரகாம் பாஸ்டருக்காக, மத்தியாஸ் பாஸ்டருக்காக ஸ்தோத்திரம். விசேஷமாய் குயினிக்கிறதான நல்ல அற்புதமான திருமண வாழ்க்கைக்காய் மகளை ஆண்டவரை ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நாட்களில் பெரிய காரியங்கள் செய்வீராக. கர்த்தாவை ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையில அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம். குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகளுக்கு அற்புதங்கள் செய்வீராக ஆண்டவரே. கர்ப்பிணியா இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் பாதுகாத்து நடத்துவீராக. ஏற்ற வேளை சுகப்பிரசவம் தருவீராக ஆண்டவரே. ஃபீஸ் கட்ட முடியாத பிள்ளைகள் ஃபீஸ் கட்டும்படியாக உதவி செய்வீராக.
ஆமென்.
வேலையில்லாத பிள்ளைகளை வேலை கொடுப்பீராக. தேவரீருடைய கிருபையினாலே ஆண்டவர் சத்தியத்தை ஏற்று வெளிப்படையாக கர்த்தரை ஆராதிக்க முடியாதவர்களுக்கு தான் எல்லா பிள்ளைகளையும் விடுதலையாக்கி கர்த்தரை ஆராதிக்க முடியும் செய்வீராக. எல்லா பாரம்பரிய கட்டுகள், குடும்பத்தின் கட்டுகள் எல்லாம் உடைக்கப்படும்படியாக ஸ்தோத்திரிக்கிறோம். எங்க ஏரியா முழுவதுமாக கர்த்தர் நாம் மகிமைப்படணும் ஆண்டவரே. இயேசுவை அறிந்து இயேசுவை பின்பற்ற முடியாத எல்லா பிள்ளைகளுக்கும் ரட்சித்து வெளியே கொண்டு வரும்படியாக ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் வார்த்தையை ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக. ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளை ஆண்டவரே தந்து நடத்தும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அந்த எல்லாரையும் ஆசீர்வதி, குடும்ப குடும்பமாக தேவன் ஆசீர்வதிப்பீராக. தேவனே, நீங்கள் எல்லாரையும் ஆசீர்வதித்து இந்த வருகைக்கு ஆயத்தமாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வீராக. குற்றம் குறை எல்லாம் மன்னித்து வருகைக்கு ஆயத்தம். மீட்பர் இயேசு மூலமாக ஜெபங்கள் நல்ல பிதாவே.
ஆமென். ஹalleluya. ஹalleluya. தேவன் நம்மோடு இருக்கிறாரா இல்லையா?
ஆமென்.
அப்படி சின்ன ஆமென் தான் வருதா?
ஹல்லேலூயா.
அப்படி தேவன் நம்மோடு இருக்காருன்னா எவ்வளவு பெரிய பாக்கியங்க. ஹalleluya.
அல்லேலூயா.
ஆண்டவருடைய அன்புக்கு எதுவும் இல்லைங்க இந்த உலகத்துல. அவரை சொல்லி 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 மகிழ்வது தான் நம்முடைய வேலை.
ஆமென். ஆமென்.
ஹalleluya.
ஆமென்.
இந்த நாட்களில் சோத்திரம். நானும் பெரிய பிரசங்கங்களும் வர வரல. நான் பாட்டுவே எல்லா வசனத்தையும் சொல்லியாச்சு.
ஆமென்.
ஆமே. சத்தியத்தை பாட்டு மூலமாக எளிமையாக சொல்லி தந்தாச்சு. இதுக்கு மேலே ஒரு சத்தியமே இல்லை.
இல்ல.
ஆனாலும் ஒரு வசனம் சொல்றாங்க.
ஆமென்.
தானியேல் 12:3 அங்கே வேதம் சொல்றது. சோத்ராம். தானியேல் 12:3. சோத்ராம்.
ஞானவான்கள் ஆகாயமண்டலத்தின் ஒளியைப் போலவும்
ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலும்
அநேகர் நீதிக்குட்படுத்துகிறவர்கள்
அநேகர் நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள்.
நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள் பிரகாசிப்பார்கள்.
நீங்க பிரகாசிக்கணுமா? நீங்க பிரகாசிப்பா நீங்க எனக்கு எழுப்பீங்க. என்றென்றும் உள்ள பரலோகம். இந்த பூமி வெந்துருகி நாசமாய் போகும். இந்த பூமியிலே நம்ம என்ன சம்பாதிச்சாலும் ஒன்று நிற்காது. வயநாடு சாம்பிள், அல்லையா? சென்னை அடுத்த நிலைமைக்கு வந்து கொண்டிருக்குது. கடைசி காலம். உலகம் எங்கும் யுத்த களத்தில் கோடிக்கணக்கான மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நாம் எண்ணி பார்ப்பது கிடையாது. நான் கண்டதை காட்சி கொண்டதே கோலம் என்று ஓடிக்கொண்டிருப்பதனால நம்முடைய வாழ்க்கை என்ன தற்காலிகம். அவர் நீர்க்குமொழி எப்படி இருக்கும், அது போய்கொண்டிருக்கும், திடீர்னு பட்டுன்னு உடையும். அப்போ நம்முடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கை அல்ல. ஆகாய மண்டலத்தில் ஆமே பாருங்க, திருப்பி படிங்க வசனத்தை. தான் யார் பேரா?
ஞானவான்கள்
அவன் பேர் ஞானவான்.
ஞானவான்கள்.
ஆமே. இப்ப நீங்களும் ஞானம் சத்தியத்தை அறிந்தவர்கள் ஞானவான்களையா? உங்களுக்கு ஒப்பான எவரும் இல்லை.
அல்லேலூயா.
உங்களைப் போல சேவை செய்வது ஒருவரும் இல்லை.
அல்லேலூயா.
தேவனுடைய வார்த்தையை சுமக்கிறவரை பாக்கியசாலி எவரும் இல்லை.
அல்லேலூயா.
அதனால இந்த நாட்களில், இந்த காலத்துல, இந்த நேரத்துல நீங்க ஆண்டுடைய வார்த்தையை மக்களுக்கு சொல்லுங்க.
ஆமென்.
அரியா ஜனங்களை சொல்லி சபைக்கு கொண்டு வாருங்க. உங்க சபையில நீங்கள் சத்தியத்தை தாழ்மையோடு எப்படி சொல்லணும் தெரியுமா?
ஆமென். ஹல்லேலூயா.
மத்தேயு 5:3 சொல்லுது, ஆவியிலே எளிமை உள்ளவன் பாக்கியவான். யாரு? ஆவியிலே எளிமை. இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கிறார்.
ஆமென்.
அவரே இந்த உலகத்துக்கு இறங்கி வந்து நீங்க எப்படி ஊழியம் செய்யணும், எப்படி செயல்படணும் என்பதை குறித்து அங்க தெளிவாய் தாழ்மையோடு பரிசுத்தோடு நீதியோடு உண்மையோடு சொல்கிறார். ஆவியிலே எளிமை உள்ளவன். அப்ப ஆவியில என்ன இருக்கணுமா? பெருமை வரக்கூடாது, பகட்டு ஊழியம் செய்யக்கூடாது, அகங்கார ஊழியம் செய்யக்கூடாது. ஏனென்றால் ஆண்டவர் அதை விரும்பல. ஆண்டவர் சொல்றார், நான் தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறேன், பெருமை உள்ளவனுக்கோ எதிர்த்து நிற்பேன் சொல்லியிருக்கார்.
இருவர் எதிர்த்து நிற்கிறேன்.
அதே சமயம் 10:11-29 படிக்கும் பொழுது, நான் சாந்தமும் மனத்தாழ்மையா
மனத்தாழ்மையுமாய்.
மனத்தாழ்மையுமா இருக்கிறேன்.
இருக்கிறேன், என்னுடைய நுகத்தில் இணைத்துக்கொள்.
ஹல்லேலூயா.
நம்ம யார்கிட்ட நினைக்கணுமா? ஊழியக்காரன் ஊழியக்காரன் அல்ல, இயேசுடைய தோள் மேல் கையோடு கையோடு, இயேசுடைய வார்த்தையோடு வார்த்தையோடு படிக்கப்படுறது.
ஆமென்.
இயேசுவோடு நாம் ஆவியில நிரம்ப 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 அவருக்குள்ள சோபம் நமக்கு வரும்.
அந்த சுபாவத்தை தான் ஆண்டவர் விரும்புகிறார். அந்த சுபாவத்தோடு நீங்க ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா அவன் வாழ்க்கையை களஞ்சியம் நிரம்பும், அவன் குடும்பத்தை சமானம் எழும்பும். கர்த்தருடைய ஆவாரா சாந்தாரா தீரபாரா பாக்காரபா. ஏனென்றால் இப்பொழுது அந்த ஆவி என்னோடு இணைந்துள்ளார். என சுவிசேஷத்தில் தேவன் அற்புதங்களை அநேகங்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜனங்களை தேற்றும்படியாக, ஆற்றும்படியாக, உருவாக்கும்படியாக உங்களை என்னையும் தேவன் தெரிந்த நோக்கம் என்ன தெரியுமா? நம்ம ஜனங்களை மீட்பதற்காக. ஆமென். வசனம் படிக்கலாம் மீண்டும் ஆக வசனத்தை
அல்லேலூயா.
ஆமென்.
தானியேல் 12:3.
ஞானவான்கள்.
யார் பேரு என்ன பேரு? அவங்களுக்கு பேர் என்ன?
ஞானவான்கள்.
ஞானவான்கள்.
அவங்க பேரு பணக்காரன் வரல. ஆமே. நாளைக்கு மரித்து போகணும்னு சொல்லல.
ஞானவான்கள்.
இல்லையா? நம்ம ஞானவான். ஏன் யார் ஞானவான் என்றால் பாருங்க, நீதிமொழி 1ஆம் அதிகாரத்துல அங்கே பாருங்க, முதல் வசனம் படிங்க. ஸ்தோத்திரம். ஞானவான்கள் வருமே. ஸ்தோத்திரம்.
தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவுமாகிய சாலொமோனின் நீதிமொழிகள்.
ஆமே. இஸ்ரவேல் ராஜாவாகிய சந்திரர்கள் இவைகள் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து
இவைகள் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம்,
புத்திமதிகளை உணர்ந்து விவேகம், நீதி, நியாயம், நிதானம்
விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை பற்றி உபதேசத்தை அடையலாம்.
இவை. அப்பா பாருங்க, இந்த நீதிமொழியை படிச்சீங்கன்னா, நீங்க டெய்லி இந்த நீதிமொழி படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஞானம் உண்டாகும்.
உபதேசத்தை அடையலாம். ஆமென்.
அவருடைய வார்த்தை ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளும் ஜீவன் இருக்கிறதையா.
ஆமென்.
அந்த ஜீவுள்ள வார்த்தை உங்க வாழ்க்கையிலே அற்புதங்களை கொண்டு வரும், சமாதானத்தை கொண்டு வரும்,
ஆமென். ஆமென்.
ஆமென்.
சந்தோஷத்தை கொண்டு வரும்,
ஆமென்.
ஆமென்.
ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்.
ஆமென்.
ஏன் உங்கள் தடைகளை உடைக்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார்.
ஆமென்.
ஹalleluya.
ஏனென்றால் வசனத்தை நான் பிடித்துக் கொண்டு ஜெபிக்க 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 எனக்கு ஆவிக்குள்ள அனர்ட்டிங் ஆயிடுவேன்.
ஹalleluya.
ஆவிக்குள்ள பலப்பட்டு அந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் எதெல்லாம் வேணுமோ ஆண்டவரை செய்யுங்க, நீங்க செய்யுங்க. இல்லையா?
ஹல்லேலூயா.
உம்முடைய சமூகத்துல ஆண்டவர் அற்புதம் செய்கிற தெய்வம்.
ஆமென்.
ஹalleluya.
நம்ம நிறுத்தணும்னு நினைச்சா கூட ஆண்டவர் நிறுத்த விட மாட்டார்.
ஆமென்.
அதுக்கு தான் யோசிச்சாங்க. இல்லையா? கர்த்தருடைய வார்த்தையை நம்ம சொல்லாத விடுவதற்கு சாத்தான் பல சோர்வுகளை கொண்டு வருவான். என்னய்யா இவ்வளோ வண்டியில் போயிட்டு வந்துட்டு போய் தூங்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் மனசு வருது. இல்லையா? ஏன் ஆவியார் தொட்டி எழுப்பினார்? ஓ, நான் அல்லவா உன்னை தெரிந்து கொண்டேன்.
ஹalleluya.
வேதம் சொல்லுது, நம்ம ஆண்டவர் தெரிஞ்சு கொள்ளலாம், அவர் நம்மளை தெரிந்து கொண்டார்.
அவர் நம்மை
வேதம் சொல்லுது யோவான் 15ஆம் அதிகாரம் 16 நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு.
ஆமென்.
அவர் ஒரு ஞானவான் என்ன செய்யணும்? கனி கொடுக்க விட வேண்டும். அப்ப நீங்களும் நானும் கனி கொடுக்கும் பாத்திரமாக. கனி எப்படி தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் இந்த பழம் எல்லாம் ஒரு கனி தான், ஆனால் அந்த கனி ஒரு அழிந்து விட்டது. ஆனால் அழியாத கனி ஆத்மா.
ஆத்துமாக்களை அறுவடை செய்வனே ஞானவான்.
ஆமென்.
ஆமென். ஆத்துமாக்கள் யாரெல்லாம் சம்பாதிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கிரீடங்கள் கிடைக்கும், அவனுக்கு தான் நன்மைகள் நான் தருவா, அதே
Hallelujah.
ஆமென்.
அற்புதம் செய்வா, அதே சப்போர்ட் பண்ணுவார். அநேகம் இன்னைக்கு மோகன் சாஸ் எல்லாம் இந்த அளவுக்கு வேணும்னா ஆத்துமா பாரம் கொண்டவர். அல்லையா?
Hallelujah.
இன்னைக்கு இவ்வளவு பாப்புலர் உலகம் உள்ள சிலங்களை சொல்லி என்ன சொல்றாங்க? அதை கொடி இதை கொடி இல்லை, உன்னுடைய ஆத்மா தப்பிக்கணுமா?
Amen.
ஆண்டுடைய சமத்துவா உன்னுடைய பாவத்தை விடுவிக்க முடியாது இயேசு மட்டும்தாங்க.
ஆமென். ஆமென்.
நீ இயேசுவை பிடிச்சிட்டு நீங்க இயேசுல பேசுனீங்கன்னா அவர் அற்புதங்களை அடையாளங்களை உங்கள் மூலமா வழிநடத்தி A to Z வரையும் கற்றுக் கொடுப்பார்.
Hallelujah.
ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களுள்ள வந்துட்டாங்களே, நீங்க யார் தெரியுமா? நீங்க இயேசுடைய சாயல், அவருடைய பிரதிநிதி.
Hallelujah.
ஆமென்.
அப்போ பரிசுத்த ஆவியானவர் வரும்போது உங்களை இனி ஒருவன் போதிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமென்.
நான் சொல்லலைங்க, நான் வேதத்தை கற்றுக்கொண்டேன் என்று சொல்ல ஆணித்தரமா சொல்றேன். உங்களுக்கு இந்த சத்திய வார்த்தைகள் வேதத்து தெளிவா இருக்குது. சத்திய ஆவியாகிய அவர், யோவான் 16:13 படிக்கும்பொழுது, சத்திய ஆவியாகிய அவர்
16:16.
வரும்போது சகல சத்தியத்திற்கும் உங்களை நடத்துவார்.
உங்களுக்கு வரும் பொழுது சகல சத்தியத்தையும் குறித்து உங்களை நடத்துவார். என்ன சொல்லிருக்காரு? உங்களை நடத்துவாரு. அப்போ அபிஷேகம் பெற்ற நீங்க உங்களை நடத்துறது யாரு? போதகர் இல்லைங்க, ஆவியானவர். தேவ ஆவியில் நடத்தப்படுற எவனும் தேவனுடைய புத்திரன். ஆமென். ரோமர் 8:16 படிக்கும் பொழுது சோதர படிக்கலாம். ரோமர் 8:16
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியிலே நடத்தப்படுற பாருங்க. அப்பா இங்க இதென்ன பாருங்க, சத்திய ஆவியாகி அவர் உங்களுக்கு வரும்பொழுது சகல சத்தியத்தை எடுத்து போதிப்பாராம். இந்த உலகத்துல வருங்கால நிகழ்காலம் எல்லாத்தையும் அந்த சத்தியத்தில் அடங்கியிருக்கு. இன்னொரு உங்களுக்கு போதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
இப்போ ஸ்வீட்டி அந்த டீ போட்டு கொடுக்கணும்னா போட தெரியுமா தெரியாதா? போடுவாளா போட மாட்டாளா?
தெரியாது.
கட்டாயம் போடலாம். அவருக்கு அம்மா அந்த விஷயம் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்? அவன் அந்த பக்குவ நிலைமை தாண்டிட்டான்.
ஆமென்.
அந்த 1 வயசு, 2 வயசு, 4 வயசு, 5 வயசு, 6 வயசு தாண்டிட்டான். இப்போ அவ யாரு? அவ ஒரு வாலிப ஸ்திரீ.
ஹalleluya.
ஆமே. அவ அநேகருக்கு என்ன செய்வான்? நல்ல ஆலோசனை கொடுக்குறவளா மாறுவா.
ஆமென்.
அப்ப இந்த வேதத்தை படித்து தான் ஞானவாட்டியா மாறிடுவான்.
ஆமென்.
இல்லையா?
ஹalleluya.
அவ வேதத்தை என்ன செய்யணும்? அவன் கற்றுக்கொள்ளணும்.
ஆமென்.
தேவ சமத்துல வந்து கற்றுக் கொடுத்த நாள் கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுக்க கொடுக்கத்தான் ஞானம் உண்டாகும்.
ஆமென்.
ஹalleluya.
கொடு, அவன் கொடுக்கப்படும். என் ஆண்டவர் சொன்னாரு, கொடுங்கள், அப்படி கொடுப்பார். ஆமே.
ஆமென்.
ஏன்னா ஆண்டவர் தன் ஜீவனையே கொடுத்தார் ஐயா.
ஆமென்.
அதை விட மேலான ஒன்றும் இல்லை.
ஹalleluya.
அப்ப நமக்கு மாடலா இருந்தவர் தன் ஜீவனை கொடுத்து நான் உன்னோடு இருக்கும்படிக்கு பரிசுத்தாவி அளவில்லாமல் தந்திருக்கிறேன். உன்னோடு இருக்கும்படிக்கு பரிசுத்தாவி. அப்ப இனிமேல் நீ யாரை தேடணும்? பரிசுத்தாவியோடு பேசி நீ பழகணும். நீ முடங்கி கிடக்கணும் இருக்கக்கூடாது.
புரியுதா? ஒரு பிள்ளை பெற்றெடுத்துட்டேன்னா காலம் பிள்ளை ஒரு குழந்தை இல்லை, ஒரு வருஷம் ஒரு குழந்தை, ஒரு வயசா அவ குழந்தை, 2 வயசு மேலே குழந்தை, அடுத்த ஒரு வருஷம் அவ நடமாடும் பிள்ளை.
ஆமென்.
ஆமே, 2 வயசு மேலே நடக்கிறதுனா என்ன செய்வாங்க பெற்றோர்கள்? ஒரு தொட்டில அவர் கட்டி விட்டு என்ன செய்வாங்க? அந்த வீட்டை வச்சுட்டு தள்ளி விட்டுருவாங்க. அதை சுற்றி விளையாடிட்டு வரும். ஆமே, அதே பிள்ளை 5 வயசுல 10 வயசு படிக்கும் போது தொட்டில வைப்பாங்களா? பாடி பாடி இங்கே சொல்லுவாங்க. ஏன்? காரணம் என்ன? அவ வளர்ந்துட்டா.
Hallelujah.
அதே போல நம்ம வாழ்வையில் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளரணும், வளரணும், வளரணும். இன்னும் நம்ம என்ன செய்ய ஒட்டங்கி கிடக்கிற கூட விடவனா இருக்கக்கூடாது.
Hallelujah.
ஆமே, ஏன்னா பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு வரும்போது நீங்கள் பலன் கொள்வீர்கள்.
Hallelujah.
ஆமே, நீங்கள் பலனடைவீர்கள்.
Amen.
நீங்கள் என்ன செய்வீர்கள்? சாதனை பண்ணுவீர்கள், சத்துருக்களை ஜெயமெடுப்பீர்கள், சாத்தான் தலை நசுக்குவீர்கள் என்று சொல்லப்பட்டது.
Hallelujah. Hallelujah.
அப்ப பரிசுத்தாவி தர இருக்கு பிசாசின் கிரியை அழிக்கும்படிக்கே. அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் அதிகாலை எழும்பி தேவனோடு உறவோடு கொள்ளணும், தேவனோடு பேசி பழகணும். பழகி பாருங்க, உங்க வாழ்க்கையில நீங்க மேன்மை அடைகிறீங்களா, தோல்வி அடைகிறீங்களா? நான் இது வரைக்கும் தோல்வி என்பதுக்கு இல்லை.
Hallelujah.
ஆமே, தோல்வி என்பதுக்கே இடம் இல்லை. காரணம் என்ன? என் ஆண்டவர் தோற்கவில்லை. என் ஆண்டவர் தோற்றவர் அல்ல,
Hallelujah. Amen.
ஆமென்.
அவர் வெற்றி சிறந்த தேவன்,
Hallelujah.
ஆமென்.
உலகத்திலே வெற்றி சிறந்த தேவன், உலகத்தில் உயிர்த்தெழுந்த ஜன்னல்
Hallelujah.
ஆமென்.
சொன்னபடி மூன்றாம் நாள் உயிரோடு இருந்த தேவன் அந்த தேவன்.
Hallelujah.
இப்பேற்பட்ட தேவனை நான் காலமுள்ள இந்த குழந்தையா இருந்து இன்னும் இதை கத்துதா, அதைத்தா, அதைத்தா, இதைத்தா என்ன சொல்லுவா, என்ன சொல்லக்கூடிய அவசியமே இல்லை.
Hallelujah.
ஆமே, நான் ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தில் போல் அல்லேலூயா என்ன செய்வாங்க? பிரகாசிப்பார்கள். அப்போ ஞானவான்கள் அநேகரை சம்பாதிக்கணும். ஆமே, நீங்களும் நானும் சபைகளை பெருக செய்யணும். சபைகளை வழிநடத்தி அநேக மக்களை செய்ய வைக்கணும், அவங்களுக்கு ஊழியத்தை செய்ய வைக்கணும்.
Hallelujah.
ஆமென்.
ஏண்டா ஒரு பிள்ளை பெற்றெடுத்தோம் என்றால் அதை நடக்க வைக்கணும், அடுத்து அதை ஓட வைக்கணும், அதுக்கு படிப்பு அறிவை கொடுக்கணும்.
Hallelujah.
படிப்பு அறிவை கொடுத்து அந்த தூங்க விட கிடையாது.
Hallelujah.
அதுக்கு ABCD என்று வந்து வீடை வந்து செய்வாங்க, எழுதுவாங்க, பழவாங்க. அப்புறம் அது 10 வருஷம் கழிஞ்சா அது ஏ வேர் எஸ்கோட் எல்லாம் அங்கே வந்து பேசும்.
Hallelujah.
அப்போ நம்ம தப்பிச்சுட்டு போகிறோம். அப்போ நம்மளை மதிக்காத அவங்க இன்ஜினியர் ஆயிடுறாங்க. அது இல்லையா? அப்போ அடுத்து என்ன செய்ய மாட்டாங்க? மீண்டும் 1ஆம் கிளாஸ் உட்கார மாட்டாங்க. உட்காருவாங்களா? இப்போ ஸ்வீட்டியை போய் நாளைக்கு அவங்க சீபா அம்மா வந்து ஸ்கூலில் போய் இவங்களை 1ஆம் கிளாஸ் கொஞ்சம் சேர்த்துங்க ஐயான்னு சொன்னா, ஏ முட்டாளே, ஏ முட்டாளே, உனக்கு இந்த மாதிரி வளரல, பிள்ளைய பெற்று ஆளாக்கி இவ்வளவு வளர்த்தி விட்டு இத்தனை வருஷமா அவளை வளர்த்தி ஆளாக்கி வச்சிருக்க, அவளை இன்னும் பால் குடிக்கிற பிள்ளையா நீ வச்சிருக்கிய, நியாயமா உனக்கு? அவளுக்கு அறிவு இல்லையா? அவளுக்கு தெளிவு இல்லையா? புத்தி இல்லையா? இங்கேருந்து பஸ் ஏறி போக தெரியாதா? வரல வரல. அப்போ இன்னும் 1ஆம் கிளாஸ்ல வைக்க என்ன நியாயம்? அப்போ இப்படிதான் இன்னைக்கு சபையில் முடங்கி கிடக்கு. தனக்கு இதெல்லாம் தனக்கு ஆதாயம், தனக்கு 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 தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு தனக்கு தனக்கு. ஏன் நானும் சொல்றாரு, ஞானவான்கள் அநேகருடைய நட்சத்திரம் விளங்குவார்கள்.
ஹல்லேலூயா.
நீங்கள் தான் அந்த ஞானத்தை அடையணும். ஞானவான்கள்.
ஆமென்.
ஆமென். எங்க இருக்கு பாருங்க, ஆசீர்வதிக்கிற பாத்திரமா மாறணும். தேவனுடைய ராஜ்யத்தின் நட்சத்திரங்களை பிரகாசிக்கிறவர்களாக மாறணும். இப்ப ஆபிரகாம் சொன்னாலே அவன் தேசத்தை அசைத்தான். ஆமென். ஆபிரகாம் ஒரு சாரா ஒரு ஆபிரகாம் சாரால என்ன செய்யாரு? வழிநடத்தினான். அல்லேலூயா. அப்ப அவளோட தேவன் இருந்தார்.
ஹalleluya.
அதான் அவங்க தூரத்தில் சொன்ன தேசத்துக்கு போனாங்க. அங்கே போன இடத்துல என்ன ஒரு இடத்துல என்ன சொல்லுமா? என்ன மனைவி என்ன சொல்லுமா? ஏன்னா அவனை சகோதரின்னு சொல்லு. பிரச்சனை வந்துச்சு.
பாருங்க.
எப்பொழுது உண்மை விட்டு விலகி போகிறோமோ அப்பொழுது என்ன உண்டு? பிரச்சனை உண்டாகிறது.
ஹalleluya.
ஆண்டவர் பார்த்தார், விட்டாரா? அவருக்கு ஒப்பு கொடுத்தாரா?
விடல.
ஏய், அவள் இன்னொருத்தருடைய மனைவி. அல்லேலூயா. அப்ப அந்த அறிவு நமக்கு இருக்கணும். அல்லேலூயா. அப்ப அந்த இடத்துல ஆண்டவர் என்ன செய்றாரு? அவனை நீ ஏன் போய் சொன்ன?
அவனை பாதுகாப்போம்.
அல்லேலூயா. வந்துட்டாரா? அப்ப தேவனோடு இருக்கிற எந்த மனுஷனையும் கர்த்தர் பாதுகாப்பார்.
ஆமென்.
ஹalleluya.
தேவனோடு இருக்கிற எந்த மனுஷனையும் கர்த்தர் பாதுகாப்பா. அப்ப
ஆமென்.
பாதுகாப்பார்.
தேவன் உன்னோடு இருக்கிறாருன்னா நீ ஒரு குழந்தையா இருக்க மாட்டாய்.
ஹalleluya. ஆமென்.
ஹalleluya.
அவன் நாம் மீண்டும் பிறந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டளை மாற வேண்டும்.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
ஹalleluya.
ஹalleluya.
அல்லேலூயா. இப்போ
ஹalleluya.
ஹalleluya.
நம்ம என்னுடைய தம்பி பையன் இருக்கான், நிக்கில் பேர் புரியுங்களா? எதுக்கு இதை விட்டுருக்காங்க? எதுக்கு விட்டுருக்காங்க? அவன் அங்கே விட்டா அவன் இஷ்டப்பட்டு நடக்க முடியாது. அவன் தகப்பனுடைய நோக்கம் என்ன? அவன் கண்டிப்பானவன். கண்டிப்பானவன். அவன் என்ன செய்வான்? கடிந்து கொள்வான், கண்டிப்பான். என் மகனை நன்றா பாதுகாப்பான். அதனால என்ன செய்வான்? நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருப்பான் இல்லையா? ஆனால் அவன் காலேஜ் என்ன கட்டடிக்கிறான், நோட் அடிக்கிறான்னு தெரியாது இல்லையா? அதெல்லாம் பார்த்துக்க மாட்டான். ஆனால் யார்கிட்ட செய்வான்? சரி, ஆண்டோட சொல்லிடுவான். அதனால பார்த்துக்கணுங்க, கொஞ்சம் என் அம்மா பேர் ரிப்பேர் ஆகிவிடாது இல்லையா? ஒரு சம்பவம் நடந்தது எப்படி? ஆனாலும் கர்த்தர் என்ன செய்வாரு? அவனை பாதுகாத்து இதுவரைக்கும் நடத்தி இரண்டாவது ஆண்டை சந்திக்க செய்கிறார். அல்லேலூயா.
ஹalleluya.
காரணம் என்ன? ஒரு மனிதனுடைய நம்பிக்கை. அவன் தேவனுடைய ஊழியக்காரன். அல்லேலூயா. அப்ப உங்களையும் என்னையும் தேவன் அழைத்த நோக்கம் என்ன?
ஹalleluya.
அவருடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஆவை இந்த நாளே கர்த்தர் நல்ல வார்த்தை கர்த்தர் சோதரிப்போம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேவனா மைப்படும்படியாய் கர்த்தரை மட்டுமாய் காத்தபடியா சோதரிப்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தேவ சமானம் அளவுல ஊற்றபடியா சொந்தபடி கிருபைக்கா சோதரிப்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம்,
தேவ சமானம் பெறும்படியா சோதரிப்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம்,
ஆவியான் தொடர்ந்து நடத்த நல்ல கிருபைக்கா சோதரிப்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவர் தாமே தொடர்ந்து இந்த இடத்துல வல்லமையோடு செயல்பட கர்த்தர் வரும் நாட்களில் பெரிய காரியம் செய்யும்படியா சோதரிப்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
என் வீடே என் இதயம் நீ தங்கும் ஆலயம். 258. என் வீடே என் இதயம் நீ தங்கும் ஆலயம். ஜெபித்திடுவே, துதித்திடுவே, நீ தங்கும் ஆலயத்தில் ஜெபித்திடுவேன், துதித்திடுவேன். நீ தங்கும் ஆலயத்தில் வீடு என் இதயம், நீ தங்கும் ஆலயம். ஹல்லேலூயா.
Hallelujah.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகலமும் மறவாதே. ஆமென்.
ஆமென்.
உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார் இயேசு நம்மை தாமே. கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் நமக்கு தானே. உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார் இயேசு நம்மை தாமே. கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் நமக்கு தானே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கர்த்தர் உங்களை யாவரும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து வாங்க.